தங்களுடைய வேர்வையை துடைத்து கொண்டு இவனை தீயிலே வேக வைக்கிறார்கள். வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரி மூட்டி, இவர்களுக்கு வியர்க்கிறது, அவனோ வெந்தணலில் வேகிறான். இவர்கள் வியர்வையை துடைத்துக் கொள்ளுகிறார்கள், அவன் வெந்தணலில் வேகிறான். அவன் வேகும் போது இவர்கள் வந்து நீரிலே மூழ்கி தங்களை குளுமைப்படுத்திக் கொள்கிறார்கள் என்கிறது காட்சி. இவ்வளவுதான் உறவு. இது பிசிக்கலாக அவர் காட்டுகின்ற காட்சி. ஒருவனுக்கு இந்த சரீரத்தை கொண்டு வந்து அங்கே கிடத்தியவர்களுக்கு வியர்க்கிறது. அவர்கள் வியர்வையை துடைத்துக் கொண்ட பிறகுதான் அவனை விறகிட்டு எரிமூட்டுகிறார்கள். அவன் வெந்த நிலையிலே வெந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நீரில் மூழ்கி தங்களை குளுமைப்படுத்திக் கொள்க. இவ்வளவுதான் உறவு, இவ்வளவுதான் பாசம், இவ்வளவுதான் பந்தம். இதுக்கு மேல் யாரும் வர முடியாது. வரலையே என்ன வர முடியாது. அது தெளிவா புரிந்து கொள்ள வேண்டிய அதுதான் நிலையாமை என்கின்ற பாடத்தின் உச்சம். நிலையாமை என்பது நிம்மதி என்கின்ற நுழைவாயிலில் நாம் புகுவதற்கு அரிச்சுவடி இல்லையா? ஆனால் நிலையாமை என்கின்ற பாடத்தின் உச்சம்னு ஒன்னும் கூட வராது, எதுவுமே கூட ஒருத்தரும் கூட வர முடியாது, ஒரு பொருளும் கூட வர முடியாது என்கின்ற உச்சம். அதை காட்டுவதற்குத்தான் ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும் ஊர்த்துறைக்காலே ஒழிவர் ஒழிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவர் நீதியல்லாரோ அப்படிங்கிறார். இத பட்டினத்தார்ட்ட போனோம்னா திருமந்திரம் படிச்சு அப்படியே பட்டினத்தார் படிக்கணும். நிலையாமை இருப்பது பொய், எவ்வளோ எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. இருப்பது பொய் போவது மெய் என்று எண்ணி நெஞ்சே ஒருத்தருக்கும் தீங்கினை உண்ணாதே. இங்க எது நிஜம் எது பொய்? நம்ம இருப்பது நிஜம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது தப்பி அங்கதான்டா தப்புன்றாரு. பேசிக் மிஸ்டேக் அங்கதாங்கிறாரு. இருப்பது பொய் போவது மெய், மரணம் தான் இங்கே மெய்யானது. இருப்பது பொய் போவது மெய் என்று எண்ணி நெஞ்சே ஒருத்தருக்கும் தீங்கினை உண்ணாதே. பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருக்க, அவ்வளவு பெரிய தொப்பையா பார் என் தொந்தி அப்படிங்கிறோமா. பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருக்க நாய் நரிகள் பேய் கழுகு தம்மதென்று தாம் இருக்கும் தாம். பாப்பா இதை விட வந்து நெக்கலா கிண்டல் பண்ண முடியாது நம்மள. பார் எப்பேற்பட்ட தொந்தி, என்னுடைய வளம் என்ன அப்படின்னு நம்ம இருக்கிறோமா. ஆனா நாயும் நரியும் பேய்களும் கழுகுகளும் அது என்னுடையதுரா அப்படின்னு அங்கிருந்து காத்து கொண்டு இருக்குமா. பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருக்க நாய் நரிகள் பேய்கழுகு தம்மதென்று தாம் இருக்கும் தாம் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த உடம்பு மேல பற்று வைக்க கூடாது. இது நிலையற்றது என்கின்ற அறிவு நமக்கு நேர்ந்ததுன்னா இது மேல நம்ம பற்று வைக்க மாட்டோம். அதுக்காக இதை வந்து கவனிக்காம இருக்க மாட்டோம் பொருள் அல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், குளிச்சுக்கிட்டே இருக்காதேன்னு வரும். உடம்ப ஒரு அளவுக்கு மேல வந்து அதை வந்து சீராட்டக்கூடாது. Pampering the body is foolish, punishing the body is sin என்பது குருவாசகம் இல்லையா? ஒரே உடம்பு ஒரேடிய பேணி வளர்ப்பது, அதை தான் எல்லாமே நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். அதற்காக அதை வற்றி காய போட்டு அதை வருத்தி கொள்வது வந்து பாவச் செயல். ரெண்டும் இருக்கக்கூடாது. இடைப்பட்ட நிலை மிதமாக இருக்கணும். அதுக்கு என்ன உண்டோ அதை மட்டும் கொடுத்துட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். அதற்கு தேவைப்பட்டதை நாம் கொடுத்து விட்டோமானால் நமக்கு தேவைப்படக்கூடிய செயலில் நம்மை நம்மால் ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அப்போ இந்த ஒரு கருத்தே வந்து நாம் வேறு நம் உடல் வேறு என்பதை புரிந்து கொள்வதற்கு போதுமானதல்லவா? அப்படி இருக்கணும். இருப்பது பொய், போவது மெய். இதை நம்ம தெள்ள தெளிவாக பட்டினத்தார் திருமூலர் வழி வந்த பட்டினத்தார் மூலம் புரிந்து கொள்ளுகிறோம். இந்த சென்னை நங்கநல்லூர்ல பல வருடங்களுக்கு முன்னால் ராதாகிருஷ்ண சாஸ்திரியார் என்கின்ற ஒரு மாமனிதர் வாழ்ந்தார். அவர் ஒரு மாமனிதர் என்பது அவருடைய அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கூட அதிகமாக தெரியாது. ஏனென்றால் கொஞ்சமும் தன்னை வந்து ஒரு முனைப்பாக அவர் காட்டிக்கொண்டதே இல்லை. கொஞ்சமும் புகழை அவர் விரும்பியதே இல்லை. மாமனிதர், அதாவது நீங்க என்ன தத்துவம் பேசுவீங்களோ வேதாந்தம் பேசுவீங்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அடியிலும் கடைபிடித்த ஒரு மாமனிதர். நான் அவரை சந்தித்திருக்கிறேன். அந்த பேரு எனக்கு உண்டு. என்னை விட 50 வயது மூத்தவர். என்னை நண்பனாக நடத்தினார். ஒரு நண்பனாக நடத்தினார். ரொம்ப மாட்சிமை பொருந்திய ஒரு மனிதர் அவர். ரொம்ப பேருக்கு அவரை தெரியாது, என்றோ இறந்தும் போய்விட்டார். அவருடைய மகன் மருமகள் இருவரும் மருத்துவர்கள். இவரே கைதேர்ந்த சித்த மருத்துவர். இவர் வந்து MA LT இதெல்லாம் படித்தவர். அதுக்கு மேல் சித்த மருத்துவத்தில் கைதேர்ந்தவர் அவர். எத்தனையோ லட்சக்கணக்கான விசிட்டு போயிருப்பார். தன்னுடைய சைக்கிளில் போய் அவர் வந்து மருந்து கொடுத்து வந்திருக்காரு. யார்ட்டையும் காசு வாங்க மாட்டார். அவங்களா ஏதோ கொடுத்தா உண்டு தான். ரொம்ப ஒரு அறநெறியில கொஞ்சம் கூட பிசகாம ரொம்ப கடினமான அறநெறியில வாழ்ந்த ஒரு மாமனிதர். அவருக்கு வந்து இந்த சர்க்கரை நோய் வந்து டயபெட்டிக் கேங்க்ரீன் என்று சொல்லப்படுகிற அந்த கால் அழுக ஆரம்பித்தது. அப்ப வீக்கம் வரும், நடக்க சிரமப்படுவார், உடம்புல தளர்ச்சி தெரியும். அந்த அவருடைய கண்களுடைய தீட்சண்யத்தில் என்றைக்கும் ஒரு சின்ன குறை கூட நான் கண்டதே கிடையாது. வீரமா இருப்பார், ஹாஸ்யமா இருப்பார். I enjoy my anger, கோவப்படும் போது கூட அழகா இருக்கும், அது மாதிரி இருப்பார் அவர். அவர்கிட்ட நான் கேட்டேன் ஒரு முறை, ஐயா என்ன இந்த கால் வந்து உங்களுக்கு இப்படி புண்ணாய் கிடக்க, ஏன் உங்க சித்த வைத்தியத்துல இதுக்கு எதுவும் மருந்து இல்லையா அப்படின்னு கேட்டேன். இருக்கே அப்படின்னாரு. என்ன இருக்கே, இருக்குன்னு எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டேன்.
3 தெரு தள்ளி சொன்னார். நம்ம கிருஷ்ணமூர்த்தி இருக்கான்ல, அவங்க வீட்டு தோட்டத்தில் அந்த பச்சலை இருக்கு, அது பட்டா கொஞ்சம் குணமாகணும். நான் வந்து என் வயசு அப்போ சத்தம் போட்டேன், எனக்கு 17 வயசுக்கு என்ன அது பண்ண வேண்டியதானே, அதை பண்ணாம 2 டாக்டர் வேற வீட்டில் இருக்காங்க, அவங்களையும் வைத்தியம் பண்ண விட மாட்டீங்க. இது வைத்தியம்னு தெரிஞ்சதுன்னா இதுக்கு ஒரு குணம் இருக்குன்னு தெரியுது உங்களுக்கு, பக்கத்துல மூலிகை இருக்குன்றீங்க, இதை எடுத்து கட்ட வேண்டியதானே, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இர்றா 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 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த வார்த்தை மறக்க மாட்டேன். தம்பி, இது நஞ்சு போன துணி தம்பி, நஞ்சு போன துணி, அங்க தைச்சா இங்க கிழியும், இங்க தைச்சா அங்க கிழியும்னாரு. மறக்கவே மாட்டேன். தம்பி, இது நஞ்சு போன துணி, அங்க தைச்சா இங்க கிழியும், இங்க தைச்சா அங்க கிழியும். I am ready, I am ready for my departure. எத்தனை பேரால சொல்ல முடியும்? நாம சென்ற முறை சந்திக்கும் பொழுது ஜெயகாந்தனுடைய வாசகத்தை சொன்னோம், சாவிலே பிறந்த ஞானம் வாழவா பயன்படும். இங்கே ராதாகிருஷ்ண சாஸ்திரியார் நமக்கு காட்டியது வாழ்விலே பிறந்த ஞானம். வாழ்விலே பிறந்த ஞானம், மரணத்தை தழுவ தயாராக இருந்தவர் அவர். எந்த விதமான குறையும் வருத்தமும் காயமும் இல்லாத சித்தம் பொருந்தியவர், சித்த புருஷர் அவர். அப்படி இருந்தார் வா அப்படின்றார். அப்போ மரணமே ஒரு காலில் மண்டியிடக்கூடிய அளவுக்கு அவருடைய மாண்பு அப்படி உயர்ந்திருக்கிறது. அப்படி பார்க்கணும் சாஸ்திரியாருடைய இது. பக்தராஜ் மகாராஜ் இருந்தார். இறைவனுடைய நாமம் என்பதை தவிர வேற எதுவேனும் உன் கூட வருமா அப்படின்னு கேட்கிறார் பக்தராஜ் மகாராஜ். அதைத்தான் ராதாகிருஷ்ண சாஸ்திரியார் கடைபிடித்து காண்பித்தார். அதைத்தான் பட்டினத்தார் நமக்கு அறிவுறுத்தினார். அதற்கெல்லாம் பாட்டனுக்கு பாட்டனான திருமூலர் இதைத்தான் நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். எனவே நிலையாமை என்பது நிம்மதி என்ற நுழைவாயிலில் நாம் செல்வதற்கு நமக்கு தகுதி கொடுக்கக்கூடிய அரிச்சுவடி என்பதையும், எதுவுமே நம் கூட வராது என்கின்ற தெளிவுதான் இந்த பாடத்தின் உச்சம் என்பதையும் ஒரு சேர நாம் கற்றோமானால் எப்பொழுதும் நிம்மதியாயிருக்கலாம், ஒரு குறையும் இல்லாமல் இருக்கலாம் என்று சொல்லி இந்த அளவிலே அமைகிறேன். மீண்டும் சந்திப்போம். நிலையாமை என்கின்ற பாடத்தை நேர்த்தியாக கற்றுக்கொண்டோமானால் நிம்மதி பிறக்கிறது என்பதை திருமூலருடைய திருமந்திரம் என்கின்ற தேனாற்றங்கரையில் அப்படி உலா வரும்போதே நமக்கு புரிந்து விடுகிறது. அச்சுறுத்தல் அல்ல, அறிவுறுத்தல். நிலையாமை என்று திருமூலர் நமக்கு வகுத்து வைத்திருக்கின்ற பாடம் அச்சுறுத்தல் அல்ல, அறிவுறுத்தல். நம்ம பயமுறுத்துறது இப்ப செய்யவே மாட்டாங்க பெரியவங்க, பயமுறுத்த மாட்டாங்க. தம்பி, இந்த வழி இன்பத்திற்கு இட்டுச் செல்லும், அதோ அந்த வழி துன்பத்திற்கு அழைத்துச் செல்லும், நேர் வழியில் சென்றாயானால் அது விடுதலைக்கு அழைத்துச் செல்லும் என்றுதான் நம்முடைய சாத்திர கோட்பாடுகள் சொல்லுகின்றனே ஒழிய இந்த வழியை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்று சொல்லவே இல்லை. அந்த உரிமை, அந்த தன்னிச்சை, அந்த சுயேச்சை மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வழியில் சென்றால் என்ன கிட்டும், அந்த வழியில் சென்றால் என்ன இழப்பு நேரிடும், இந்த வழியில் சென்றால் இழப்பு பெறுதல் என்று இல்லாத சமநிலை வாய்க்கும் என்கின்ற விவரங்களை சொல்வார்கள். அது அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய கடமை, அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய அமைதி ஆனந்தம் என்கின்ற அனுபவத்தை அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக அப்படி பதிவு செய்திருக்கிறார்கள். நம்ம இஷ்டம், கடப்பாறையை காலில் கட்டிக்கிட்டு இல்ல கல்ல காலில் கட்டிக்கிட்டு தண்ணியில குதிச்சாத்தான் என்னால் நீஞ்ச முடியும்னா அதை யார் தடுத்து நிறுத்த முடியும் இல்லையா? ஆசைப்பட்டாய் அதனால் கெட்டாய்ம்பாங்க. அது மாதிரி அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. நாம் தான் அந்த பாடங்களை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நிலையாமையை பற்றி சொல்லும் போது ரொம்ப எளிமையா ஒரு தகவலை சொல்றார். இப்போ ஒரு குடம் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு மண் குடம் இருக்கு. அந்த மண் குடம் உடைஞ்சு போச்சு. அதுல வந்து நம்ம தண்ணி பிடிக்க முடியாது. ஆனாலும் அதை பயன்படுத்தலாம் இல்லையா? ஓட்டு சில்லிம்போம். அதில் அதை ஓடாக்கிடலாம். அந்த மண் குடம் உடைந்தால் அதனுடைய பகுதியில் ஓடாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் மஞ்சள் அரைச்சி வைக்கலாம், அதில் சோப்பை வைக்கலாம், அதில் என்னென்னவோ செய்யலாம். அது மாதிரி. ஆனால் இந்த உடம்பு கீழே விழுந்துருச்சுன்னா அதை பயன்படுத்த முடியுமா? எதுக்கும் உதவாது. எதுக்குன்னா எதுக்குமே உதவாது. அப்படி உயிர் பிரிந்து விட்டால் இந்த உடம்பு எதற்குமே பயன்படாது. அதான் சொல்றாரு, குடம் உடைந்தால் அவை ஓடு என்று வைப்பர். குடம் உடைஞ்சிருச்சுன்னா அது ஓடுன்னு வச்சுக்கலாம். ஆனால் உடல் உடைந்தால் இறைப்போதும் வெய்யாரே. ஒரு கணப்பொழுது கூட அதை வந்து அங்க வச்சிருக்க மாட்டாங்கன்றார். குடம் உடைந்தால் அவை ஓடு என்று வைப்பர், உடல் உடைந்தால் இறைப்போதும் வெய்யாரே. ஒரு சின்ன பொழுது கூட அது தாக்கு பிடிக்காது. ஏன்னா அது அழுக ஆரம்பிச்சிடும். உடனே அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படின்ட்டு.